Hello friends, welcome to BhairavaViews786. இந்த ஒரு கோயிலுக்கு நம்ம ஒரே ஒரு முறை மட்டும் வந்துட்டு போனால் போதும், பல அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய வல்லமை கொண்ட கோயிலாக திகழுது இந்த கோவில். லைஃப் சேஞ்சிங் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளாலும் பல பேர் வந்து இந்த கோவிலை போற்றாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் மாற்றி எழுதக்கூடிய வல்லமை கொண்ட பிரம்மபுரீஸ்வரர் கோயில். இது வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் அப்படின்ற பகுதியில் இருக்கு. பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்றதை விட பிரம்மர் கோவில் அப்படின்னு சொன்னாலும், தலையெழுத்தை மாற்றக்கூடிய கோவில் அப்படின்னு சொன்னாலும் மிக பிரசித்தி பெற்ற கோவிலாக இந்த ஆலயம் வந்து திகழும். நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம யோசிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பிரம்மர் நம்ம தலையில என்னதான் எழுதியிருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். தலையெழுத்து இப்படி இருக்கு, அதனாலதான் நான் இப்படி கஷ்டப்படுறேன், என்னடா வாழ்க்கை இது, நம்முடைய வாழ்க்கை மாறவே மாறாதா, பிரம்மர் தான் நம்மளுடைய தலையில இப்படி எழுதி வச்சுட்டாரே அப்படின்னு புலம்புறவங்களுக்கும், தலையெழுத்து மாறவே மாறாதா அப்படின்னு புலம்புறவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரே தீர்வா விளங்கக்கூடிய கோவிலா இருக்கக்கூடியது திருப்பட்டூர்ல இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் தான். இந்த கோயில் அப்படி என்னதான் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இங்க சிவனுக்கு இணையாக பிரம்மருக்கும் தனிச்சந்நிதி அமைச்சு அந்த கோவிலை ஒரு முறையை வந்து நம்ம வந்துட்டு போனாலே நம்மளுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படும். நம்ம ஒரே நொடியில நம்மளுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட ஆலயமா இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் திகழுது. அந்த ஆலயத்துடைய தல வரலாறை இப்ப நம்ம பார்ப்போம். சிவபெருமான் உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை பிரம்மாவுக்கு கொடுத்திருக்காரு. அதனால தனது படைப்பு தொழிலுடைய ஆணவத்தாலையும் கர்வம் கொண்ட பிரம்மதேவருடைய 5 தலைகள்ல ஒன்ன வந்து கிள்ளி எடுத்தார் சிவபெருமான். அதோட பிரம்மதேவரை பூமியில பிறக்கும்படி சாபமும் அளித்தார் ஈசன். தனது தவற உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்ட பிரம்மரிடம் பூவுலகங்கள்ல சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் சாபம் நீங்கும் அப்படின்ற வழியும் காட்டியிருக்காரு சிவபெருமான். அதனால பல்வேறு இடங்கள்ல சிவன் லிங்கங்களை நிறுவினாரு இந்த பிரம்மதேவர். அதே போல இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துல 108 லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டிருக்காரு. அதனால தனது பக்திக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் காட்சி கொடுத்ததுடன் இந்த தலத்துல வீற்றிருந்து உன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களினுடைய தலையெழுத்தை மாத்தி அவங்களுடைய துன்பங்களை போக்குமாறு வந்து நான் வரத்தையும் கொடுத்திருக்காரு சிவபெருமான். தலத்துடைய மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்றாலும் இந்த கோவில்ல பக்தர்கள் எல்லாரும் பிரம்மர் கோவில் அப்படின்ற பெயராலேயே அழைக்கப்படுறாங்க. இது வந்து திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு நாங்களே வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்ட்டு பிளான் பண்ணி போய்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். பல வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நாங்களும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து பலன் அடைஞ்சவங்கள நாங்களும் ஒருத்தவங்களா இருக்கிறோம். அதனால தான் இந்த கோயிலை பற்றின சிறப்புகளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த தலத்தில் அனைவராலும் நினைத்தவுடன் வந்து வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் முடியவே முடியாது. ஒரு சில கோயிலில் மட்டும் சொல்லுவாங்க, நினச்சி போக முடியாது, அந்த கடவுளாக பார்த்து நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் அந்த கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வரிசையில் வரக்கூடிய கோவிலில் இந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயிலும் ஒன்று அப்படின்னு சொல்லிவிடுங்க. ஏன்னா யாருடைய தலையெழுத்தை மாற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விதி இருக்கோ, அந்த இறைவன் நினைக்கிறாங்களோ அந்த வந்து குறிப்பிட்ட நபரால் மட்டுமே இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடக்கூடிய வல்லமை கிடைக்கும் அப்படின்ற சிறப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஆலயத்துல நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தையே எடுத்துட்டு போய் இந்த பிரம்மருடைய காலடியில வச்சு பூஜை பண்ணி வந்து நம்ம வாங்கிட்டு வரோம். அதனால இந்த ஆலயத்துல வரக்கூடிய பக்தர்கள் வந்து இந்த இறைவனால் அழைக்கப்பட்ட குழந்தைகள் அப்படின்ற சிறப்பு பெயராலையும் அழைக்கப்படுறாங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த கோவிலுக்கு நினைச்ச நேரத்துல நினைச்சபடி போக முடியாது. ஆலயத்துல இருக்கக்கூடிய தாயார் பிரம்ம சம்பத் கௌரி அப்படின்ற நாமத்தால தனிச்சந்நிதியில இருந்து அருள் பாவிக்கிறாங்க. கோவில் தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு சொல்ற பெயரால அழைக்கப்படுது. அதே மாதிரி இந்த தீர்த்தத்துல அமைந்திருக்கக்கூடிய இடத்தை சுத்தி 108 லிங்கங்கள், அதற்கு முன்பாக நந்தி சிலைகளும் காணப்படுறது. இவ வந்து இந்த சிலைகளையும் இந்த சிவலிங்கங்களையும் வந்து பிரம்மதேவரையே வந்து வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக வந்து தொல் வரலாறுகள் இருக்கு. இங்குள்ள நந்தியை தூரத்துல இருந்து நம்ம பார்க்கும்பொழுது எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நிஜமாகவே ஒரு காளை மாடு வந்து அங்க படுத்துட்டு இருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான பிம்பத்தோட அதே மாதிரி தோற்றத்தோட இருக்கக்கூடியதா இருக்கும். அந்த வந்து நந்தி பகவானை நம்ம தொட்டு பார்த்தாலும் நிஜமான கால பய வந்து நம்ம தொடர மாதிரியான உணர்வுகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதா இருக்கு. இந்த ஆலயத்துல பதாஞ்சலி சித்தருடைய ஜீவ சமாதியும் இருக்கு. பிரம்மாவை வந்து வணங்கிட்டு பிரகாரத்தை சுற்றி வரும்பொழுது பதாஞ்சலி சித்தருடைய ஜீவ சமாதியை நம்ம பார்க்கலாம். அங்க அமர்ந்து நம்ம தியானம் செய்யறது ரொம்ப சிறந்ததா இருக்கும். ஆன்மீக பலத்தையும் நமக்கு வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ஆன்மீகத்துல தொடர்பு அதிகமா இருக்கிறவங்க இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்றது அப்படின்றது சிறந்ததா இருக்கும். அதுவும் குறிப்பா சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு வழிபட்டா கலைகள்ல வந்து நல்ல வந்து முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதாகவும், எலும்பு தொடர்பான நோய்கள் இருக்கு அப்படின்னாலும் அது நீங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அடுத்தது திருமண தடை, அப்புறம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னும் பொழுதும் அவங்க இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டால் வந்து கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல எந்த விதமான நோய்கள் பிரச்சனை இருந்தாலும், தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும், தொழிலில் வந்து விருத்தி அடையணும் அப்படின்னாலும் இந்த பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து வழிபடலாம். அதே போல இந்த ஆலயத்தை குரு வந்து பரிகார தலம் அப்படின்ற பெயராலும் அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா குரு பகவானுக்கு வந்து குருவாக விளங்கக்கூடியவர் வந்து பிரம்மதேவர். அதனால பிரம்மபுரீஸ்வரர் வழிபட்டா இந்த இடத்த வந்து நம்ம வியாழக்கிழமையில குறிப்பா வந்து வழிபடுறதுன்னு பொழுது மஞ்சள் காப்போட இந்த அலங்காரத்துல பிரம்மபுரீஸ்வரர் காட்சி கொடுக்குறாரு இல்லையா, அதை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம தலையெழுத்து எதனா சரியில்லைனாலும் அந்த பிரச்சனையை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இந்த ஆலயம் விளங்குது. அடுத்தது ஈசனை தரிசிக்க வந்து சூரியன், இந்த இடத்துல வந்து ஈசனை வந்து தரிசிக்கிறதுக்காக சூரியனே வராரு அப்படின்ற வந்து ஐதீகமும் இருக்கு. கோவில்ல பங்குனி மாதத்துல 3 நாட்கள் வந்து பிரம்மபுரீஸ்வரர் மீது 7.5 நிமிடங்கள் வந்து சூரிய ஒளி கதிர்கள் வந்து படுற மாதிரியும், அடுத்த 7 நிமிடங்கள் அம்பாள் மீது சூரிய ஒளி கதிர் படுற மாதிரியான அதிசய நிகழ்வுகளும் வந்து இங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. இங்க எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் தீர்றதுக்கான தனி பூஜையும் வந்து இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு முற்பட்டதாக வந்து வரலாறு குறிப்புகள் இருக்கு. இந்த ஆலயத்துடைய அமைப்பை பார்த்தோம்னா 7 நிலை கொண்ட ராஜகோபுரம் வந்து இங்க அமைஞ்சிருக்கு. இங்க வந்து சூரிய பகவான் ஈசனை தரிசிச்சதாக வந்து ஐதீகம் இருக்கிறதால இந்த கோயில்ல கோஷ்டத்துல தட்சிணாமூர்த்தியும் அதற்கு அடுத்த மாதிரியான பிரம்மர் சன்னதியும், அடுத்தது விஷ்ணு சன்னதியும், அதற்கு பிறகு மூலவர் பிரம்மபுரீஸ்வரராக வரிசையாக இங்க வந்து அமைஞ்சிருக்கிறது வந்து சிறந்த விஷயமா இருக்கு. அதே போல பைரவர் வந்து இங்க காட்சியளிக்கிறாரு. வள்ளி தெய்வானையுடைய சமேதமாக சண்முகநாதர் வந்து இந்த சந்நிதியில வந்து அமையப்பெற்றிருக்கிறது வந்து சிறந்த பலன்களை வந்து நமக்கு கொடுக்கறதா. அதே போல இங்க பாத்தீங்கன்னா இன்னொரு சிறந்த பலன்களும் இருக்கு. வரலாறு குறிப்பு, முருகப்பெருமான் இங்கு இருக்கக்கூடிய லிங்கம் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட பிறகே வந்து படைகளை திரட்டி கொண்டு சூரனை வதம் செய்யறதுக்கு போனதாகவும், அதனால்தான் இந்த ஊருக்கு திருப்படையூர் அப்படின்ற வந்து பெயர் காரணமும் இருக்கு. அதற்கு பிறகு மருவி மருவி அப்புறமா திருப்பட்டூர் அப்படின்ற பெயரால நம்ம இப்ப அழைச்சிட்டு இருக்கோம். இதனால முருகப்பெருமான வழிபட்ட லிங்கத்திற்கு கந்தபுரீஸ்வரர் அப்படின்ற பெயரும் இருக்கு. முருகப்பெருமானே வந்து பிரதிஷ்டை செஞ்சதால இந்த லிங்கத்துக்கு கந்தபுரீஸ்வரர் அப்படின்ற பெயரும் இருக்கு. இந்த மாதிரியான பல வந்து சிறப்பு வரலாறுகள் இந்த ஆலயத்திற்கு. இந்த ஆலயத்துல மிக சிறந்த பூஜையாக பார்த்தோம்னா என்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பங்குனி மாதத்துல வரக்கூடிய 10 நாட்கள் வந்து பிரம்மோற்சவமாகவும், சித்திரை வருடத்திற்கு வந்து பிறகு ஒரு பஞ்சாங்கம் படிக்கிறது, ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஐப்பசி பௌர்ணமி, கார்த்திகை சங்காபிஷேகம், மகா சிவராத்திரி, இந்த மாதிரியான நிறைய வந்து பண்டிகைகள் வந்து இங்கே கொண்டாடிட்டே இருக்காங்க. காலையில் வந்து இந்த ஆலயம் 7:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் பக்தர்களின் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4லேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றதும், வியாழக்கிழமையில மட்டும் காலையில் 6 மணி முதல்ல இருந்து ப 12:30 வரைக்கும் வந்து இந்த ஆலயம் திறந்திருக்கும். இந்த மாதிரியான சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.